கார்த்திக் வீட்டிற்கு பின்பக்கம் கொள்ளையர்களால் புதைத்து வைக்கப்பட்டு இருந்த நகையை கண்டுபிடித்து கொண்டு மீண்டும் வருகிறார். அடுத்து அந்த நகையை கோவிலுக்கு எடுத்து கொண்டு கிளம்புகின்றனர். இன்னொரு பக்கம் சாமுண்டீஸ்வரி, சந்திரகலா ஆகியோர் கோவிலில் காத்திருக்கும் நிலையில் கார்த்தியின் அம்மாவான அபிராமியை ரவுடிகள் கடத்தி சென்று ஒரு குடோனில் அடைகின்றனர். அடுத்து இளையராஜா சாமுண்டீஸ்வரி மற்றும் சந்திரகலாவிடம் வந்து பேச்சு கொடுக்கிறார். நகையை கொண்டு வரும் போது நீ கூட வர மாட்டியா என்று சாமுண்டீஸ்வரி கேட்க, நான் அதுக்கெல்லாம் இருக்கணும்னு அவசியம் இல்லை என்று சொல்கிறார். இதையடுத்து கோவில் குளத்தில் இருந்து கும்பாபிஷேகத்திற்காக தண்ணீர் கொண்டு வருகின்றனர். அதைத் தொடர்ந்து அபிராமி கடத்தப்பட்டது அறியாத காரணத்தால் கார்த்திக், ராஜராஜன் ஆகியோர் யாக பூஜையில் அமர்ந்திருக்க சாமுண்டீஸ்வரி ரவுடிக்கு போன் செய்து அபிராமியை சரியான நேரத்துக்கு கோவிலுக்கு அழைத்து வர சொல்கிறாள். இதை ஒட்டு கேட்டு விடும் அபிராமி குடோனில் இருந்து தப்பி வருகிறாள். கோவிலில் ரேவதி மைதிலியிடம் என்னுடைய கணவனை அறிமுகம் செய்து வைக்கிறேன் என்று கார்த்தியை கூப்பிட போக, மைதிலி ரேவதியின் புருஷன் கார்த்திக் தான் என அறிந்து அங்கிருந்து வீட்டிற்கு கிளம்பி விடுகிறார். அபிராமி தப்பி ஓடி வர சந்திரகலா விஷயம் அறிந்து அவளை விட்டுடாதீங்க, எப்படியாவது பிடிங்க என்று ஆர்டர் போடுகிறார். இப்படியான நிலையில் அடுத்து நடக்கப்போவது என்ன என்பது குறித்து அறிய கார்த்திகை தீபம் சீரியலை இன்று காணுங்கள்.